காவல் உயரதிகாரிகள் மற்றும் பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் சைபர் கிரைம் போலீசார் பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் மத்திய சிறையில் சவுக்கு சங்கர் அடைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மே 22ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தவிர கஞ்சா கடத்தல் வழக்கு உட்பட 6 வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டுள்ளது. இதனிடையே பெண் காவலர்கள் குறித்து அவதூறு பேசிய வழக்கில் அவரை பேட்டியெடுத்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் கைது செய்ய வேண்டும் என்று வீரலட்சுமி சென்னை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றமும் யூடியூப் சேனல்களை ஒழுங்குபடுத்த இதுதான் சரியான நேரம் என்றும் பெண்கள் குறித்து அவதூறு பேசும் யூடியூப் சேனல் நிர்வாகியை முதல் குற்றவாளியாக சேர்க்கலாம் என்று அண்மையில் உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை டெல்லியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். ஏற்கனவே 2022 கீதா என்ற பெண்ணிடம் பேட்டியெடுக்கும் போது அரசியலில் இருக்கும் பெண்கள் குறித்து தவறாக பேசியதற்காக யூடியூபர் ஃபெலிக்ஸ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் அந்த வழக்கிற்காக ஃபெலிக்ஸ் ஜாமீன் பெற்றது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.